உங்கள நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து வந்திருக்குங்க. இந்த சாலியா உருண்டை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எத்தனை நாள்ல இன்டர்கோர்ஸ்ல இருக்கணும், நான்வெஜ் எல்லாம் சாப்பிடலாமா, பத்தி ஏதாவது இருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்கான ஒரு சின்ன விளக்கம் தான் இந்த வீடியோ. அதாவது உங்களுக்கு பத்தியங்கிறது எதுவுமே தேவையில்லைங்க. நான்வெஜ் வெஜ் எல்லாமே சாப்பிடலாம். ஆனா அளவா வந்து சாப்பிட்டுக்கோங்க. பொதுவாகவே சாலியா வந்து கொஞ்சம் ஹீட்டு தாங்க. சோ நீங்க ஹீட்டான உணவுகளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அதாவது பிராய்லர் சிக்கன் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு இது எப்படி வந்து சாப்பிடணும்னு வந்து கேக்குறீங்க. அதாவது பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து இது எடுத்துக்கணும். எம்டி ஸ்டொமக்ல வந்து எடுத்துக்கணும். சாப்பிடறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்க எடுத்துக்கோங்க. காலையில, மதியானம், நைட்டு மூணு நேரமும் சாப்பிடறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு நீங்க ஒரு நாட்டுக்கோழி முட்டையை வாயில உடைச்சு ஊத்திடணுங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இதே மாதிரி நீங்க மூணு நாள் சாப்பிட்டுட்டு பீரியட்ஸ் ஆன நைன்த் டேல இருந்து நீங்க இன்டர் கோர்ஸ்ல வந்து இருக்கலாம். ஆனா லெவன் டு சிக்ஸ்டீன்த் டேவை மட்டும் நீங்க வந்து மறந்துடாதீங்க. இன்டர் கோர்ஸ்ல கம்பல்சரி நீங்க இருந்தாகணும். நான் இப்ப சொன்ன விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி நான் சொன்ன நாட்களை நீங்க இன்டர் கோர்ஸ்ல இருந்து ஹெல்தியான லைஃப் ஸ்டைல நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் பிரெக்னன்ட் ஆகலாம். ட்ரை பண்ணி பாருங்க.